மாட்டுப் பொங்கலுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? வாங்க.
அந்த கஞ்சி இருக்க தவுனில் வந்து தண்ணி மாதிரி இருக்கிறனால டேஸ்ட் இருக்காது. அதுக்காக இது கொண்டு வந்திருக்கோம். இருக்கு வெயிட்டாக இருந்த மாதிரி தான் இப்படி கட்டியாக இருக்கும். இதுதான் வந்து திங்கிறதுல நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அந்த கஞ்சி தவுனோட இது நல்லா டேஸ்ட்டாக எப்படி சொல்லலாம்னா ஒரு பனம் குருத்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நைஸாக சாஃப்டாக இருக்கும்.
ம். ம்.
மாட்டுப் பொங்கலுக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷலுங்கிற பார்க்குறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ப கரெக்டாக அம்மா ஊர்லேருந்து ஒரு எட்டு மணி போல் கிளம்புனோம். சாயல்குடியிலேருந்து சாயல்குடியிலேருந்து கிளம்பி திருச்செந்தூர் வரையே எங்களுக்கு வந்து கரெக்டாக பன்னெண்டரை ஆயிடுச்சு. ஏன்னா மழையெல்லாம் பெஞ்சதுனால எங்களுக்கு ரொம்ப இதாயிடுச்சு. இங்கே வந்த வேகத்தில் வேகமாக அடுப்பில் சிக்கனையும் போட்டுட்டு கட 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 கடன்னு கிழங்கு பிடுங்கிட்டு, ஏன்னா அண்ணிங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அண்ணி பசங்க எல்லோரும் வந்த உடனே என்ன பண்ணணுன்னே தெரில. சரி ஏதாவது பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு கிழங்கெல்லாம் என் வீட்டுக்காரங்க பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அடுப்பில் சோறு வெந்துக்கிட்டு இருந்துச்சு. அது ஒரு சைடு வேகட்டும், இதை அடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னுட்டு நானும் பிடுங்கி இப்படி வச்சுட்டேன். ஸோ நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாட்டுப் பொங்கலோட நம்ம வீட்டில் சிக்கன் எடுத்து நம்ம வந்து கிரேவி மாதிரி வச்சுருக்குறோம். ஏன்னா நம்ம தூரத்துலேருந்து வந்தனால டக்குன்னு வேறு எதுவும் செய்ய முடியல. ஏன்னா டைமும் ஆகிட்டு டக்குன்னு டக்கு டக்குன்னு நம்ம எதடா வேலையெல்லாம் முடிக்கணும்னு பார்த்தோம்னா சிக்கன் டக்குன்னு எனக்கு கிடச்சிச்சு. இல்லைன்னா எப்பவும் போல் நாங்கள் ஆட்டுக்கறி இந்த மாதிரி ரத்தம் அந்த மாதிரி தான் எடுத்து அண்ணிங்க எல்லோரும் வந்துட்டால் சமைச்சு சாப்பிடுவோம். என்னோடய வீட்டுக்காரங்களும் இதை வந்து கிழங்கு எல்லாத்தையும் நீட்டாக எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பனங்கொட்டை எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எதுக்காண்டி அப்படின்ட்டு அவங்களே சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு இதையும் பாருங்கள், இந்த பனங்கொட்டையில் என்னென்ன ஒரு அற்புதம் இருக்குது அப்படிங்கிற முதற்கொண்டு அவங்களே சொல்லுவாங்க. பனங்கிழங்கு எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா அடுப்பில் சோறு வெந்துக்கிட்டே இருந்துச்சு. நல்லா மட மட மடமடன்னு இருந்துச்சு. ஏன்னா பன்னெண்டரைங்கும் போது வே காற்றும் பயங்கரமாக இருந்துச்சு. சமையல் வேறு வேக விடாத அளவுக்கு வச்சுக்கிட்டே இருந்துச்சா. சரி நீங்கள் இந்த வேலையை முடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இந்த பனங்கொட்டையை பற்றி உனக்கு தெரியுமா, அந்த இந்த கூந்தலை பனங்கிழங்கு கூந்தலை பற்றி உனக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னேன். அதோட அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
உள்ளே எப்படின்னா கஞ்சி தவுன் மாதிரி இருக்கும். அது திங்க நல்லா டேஸ்ட் இருக்காது. இது கொஞ்சம் கொட்டை வெயிட்டாக இருந்துச்சுன்னா வெட்டும்போது உள்ளே டவுன் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த கஞ்சி இருக்க தவுனில் வந்து தண்ணி மாதிரி இருக்கிறனால டேஸ்ட் இருக்காது. அதுக்காக இது கொண்டு வந்திருக்கோம். கிழங்குனா இவ்வளோ இதில் இதுதான் கொஞ்சம் வெயிட்டான கொட்டைகள், மற்ற கொட்டைலாம் கஞ்சாக இருக்கும். அதனால் இதை மட்டும் டவுனுக்காக வெட்டி பார்க்கறதுக்காக கொண்டு வந்திருக்கேன். இனி அதில் போட்டு வெட்டணும்.
சோறு வெந்திருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க.
இதான் டவுன் கொட்டையில் வந்து வெயிட்டாக இருந்தால் தான் இப்படி கட்டியாக இருக்கும்.
ம்.
இல்லைன்னா உள்ளே அவ்வளோ தண்ணியாக கஞ்சி மாதிரி இருக்கும்.
ஆ.
கட்டியாக இருக்கு வெயிட்டாக இருந்த மாதிரி தான் இப்படி கட்டியாக இருக்கும். இதுதான் வந்து திங்கிறதுல நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அந்த கஞ்சி தவுனோட இது நல்லா டேஸ்ட்டாக எப்படி சொல்லலாம்னா ஒரு பனம் குருத்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நைஸாக சாஃப்டாக இருக்கும்.
ம். ம்.
இந்த இருக்குது, அப்படியே எடுத்து சாப்பிட்லாம்.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
இதுதான் டேஸ்ட்டு. இந்த மாதிரி டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.
சூப்பராக இருக்கா?
அந்த கஞ்சி தின்னுதுன்னா தண்ணியில் மட்டும் தான் டேஸ்ட் இருக்கும்.
ம்.
இந்த இதில் ச ஒன்றுமே இருக்காது, டேஸ்ட் தெரியாது. ஆனால் இது இப்படி சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
யாருக்கெல்லாம் இந்த பனங்கிழங்கு இந்த தவுன்லாம் பிடிக்குமோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிழங்கு பனங்கிழங்கு பிடிக்கிறவங்க.
ஓகே.